அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி பூரி, சப்பாத்தி, நான் ரொட்டியோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லா அருமையான டேஸ்ட்டில் சென்னா மசாலா செய்யலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த சென்னா மசாலா செய்கிறதுக்கு இரநூறு கிராம் வெள்ளை மூக்கடலையை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடலை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கடலைக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்து ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ கடலை நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு கடலை நல்லா வெந்திருக்கணும். இப்போ இதுலேருந்து ஒரு கரண்டி கடலை எடுத்து தனியாக மசிச்சு வச்சுக்கோங்க. நம்ம கிரேவியில் சேர்க்குறதுக்கு கிரேவியில் சேர்க்குறதுக்கு தக்காளி பழம் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நாலு தக்காளி பழம் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதை அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சென்னா மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடான உடனே அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம் இப்போ அதை சேர்த்துக்கலாம். மசாலா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது இப்போ அதை சேர்த்து நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு விழுதோடு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கின உடனே இப்போ நம்ம அரைச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியுடைய பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம ஏற்கனவே கடலையில் வேறு உப்பு சேர்த்துருக்கோம். மசாலாவை தக்காளியோடு சேர்த்து வதக்கி விடுங்க. மசாலா வதங்கி வந்த உடனே இப்போ நம்ம வேக வச்ச கடலையை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடு சேர்த்துக்குங்க. மசிச்சு வச்ச கடலையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசிச்சு சேர்க்கும்போது உங்களுக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து எல்லா மசாலாவும் சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டு அடுப்பு மீடியமான தீயில் வச்சு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க.
நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்தோடனே இதில் அரை டேபிள் ஸ்பூன் சென்னா மசாலா சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா அருமையான டேஸ்ட்டில் சென்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது பூரி, சப்பாத்தி, நான் ரொட்டியோடு வச்சு சாப்பிட நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.